சங்கீதம் எழுவத்தி மூணாம் அதிகாரத்துல இருபத்தி நாலாவது வசனம், உம்முடைய ஆலோசனைப்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். ஹல்லேலூயா. நம்ம யாரோட ஆலோசனை கேட்கணுமா? கர்த்தருடைய ஆலோசனை. ஏன்னா கர்த்தருடைய ஆலோசனை நமக்கு என்னைக்குமே அது ஒரு வேல்யூபிளா இருக்கும். மனுஷனுடைய ஆலோசனை கேட்டோம்னா நிச்சயமா நாமனால முன்னேற முடியாது. ஏன்னா ஒவ்வொரு மனுஷங்களுடைய எண்ணங்கள் வேறுபட்டு இருக்கும். அவங்களுக்கு ஏத்த மாதிரிதான் நமக்கு ஆலோசனை சொல்வாங்க. ஆனா கர்த்தர் அப்படி அல்ல. நமக்கு ஏற்றவாறு கண்டிப்பா நமக்கு அது பிரயோஜனமா இருக்கும்படிதான் நம்ம தேவன்கிட்ட ஆலோசனை கேட்போம். ஏன்னா தாவீது எல்லா நாளும் கூட மனுஷன்கிட்ட போய் கேட்கல, ஆண்டவரே எனக்கு நீங்க இந்த ஆலோசனை சொல்லுங்க, நான் இந்த மனுஷன்கிட்ட போறேன், எனக்கு அவங்க கிட்ட நல்ல ரிசல்ட் வரணும் தான் எதிர்பார்ப்பா. நம்ம கூட எல்லா நேரத்துல கூட மனுஷனை கேட்கவே கூடாது. அது நம்ம கூட பிறந்த அக்காவாகட்டும் அண்ணாவாகட்டும் நம்ம சொந்தக்காரங்க யாரா இருந்தா கூட அவங்களுக்கு சாதகமா தான் பேசுவாங்க தவிர நமக்கேற்ற பதில் அவங்க கிட்ட வராது. ஏன்னா மனுஷங்களோட மனம் வேறுபட்டு இருக்கும். கர்த்தர் நம்மளுடைய எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவன். நமக்கு எந்த நேரத்துல என்ன வரணுங்கிறதே அவர் மட்டும்தான் அறிவார், மனுஷனுக்கு தெரியாது. ஒரு குறிப்பிட்ட நாள்ல நமக்கு ஆண்டவர் தருகிற ஆசீர்வாதங்கள் மனுஷன் ஆலோசனை கேட்டா அந்த ஆசீர்வாதம் தடைப்படும். ஏன்னா மனுஷனுக்கேத்த அவங்க குணங்கள் வேறுபடும், அதனால அவங்களோட ஆலோசனை கூட வேறுபடும். அதனால நம்மளோட ஆசீர்வாதம் கூட நிச்சயமா தடைப்பட வாய்ப்பு இருக்கு. அதனால எல்லா சூழ்நிலை கூட கர்த்தரை மட்டும் நம்புவோம். ஏன்னா கர்த்தர்கிட்டதான் நம்ம அவர் புரிந்திருக்கிறார். ஏன்னா நம்ம மட்டும்தான் ஆண்டவர் நமக்கு எந்த நேரம் எல்லா வேலையில கூட நம்ம கர்த்தரை நம்பியிருந்தா நிச்சயமா ஏற்ற வேலையில தேவன் செய்கிற ஆசீர்வாதம் எந்த மனுஷனும் தடைப்படாது. ஏன்னா தாவீது ஒவ்வொரு காரியம் கூட யுத்தத்துக்கு போகும்போது கூட, ஏசப்பா நான் இங்க போறேன், நீங்க எங்கூட இருங்க. ஏன்னா அந்த வார்த்தையும் அவர் பக்கபலமா இருந்தா நம்ம எல்லா வேலையில கூட அந்த ஜெயம் எடுப்போம். ஏன்னா கர்த்தர் தான் நமக்காக முன்ன நிற்பார். ஒரு மனுஷன் நமக்கு சண்டை போட வரானா, ஆண்டவரே என்னால முடியாதுப்பா, நான் பலவீனமா இருக்கேன், எனக்கு எந்த ஒரு ஸ்ட்ரென்த் இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனா நமக்கு முன்பாக யார் இருக்கா? தேவன் இருக்கிறார். அந்த தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறவர். யெகோவா ஈரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிற தேவனா இருக்கிறார்.
நம்மளை அவர் ஆலோசனைப்படி நடத்துற மாதிரி நமக்கு ஒரு மகிமையில நம்ம ஒரு உயர்ந்த ஸ்தலங்களை உட்கார வைக்கிறதுக்கு கர்த்தர் மட்டும்தான் முடியும். ஆனா தேவன் நம்மளுடைய இருதயத்தை அறிந்து ஆராய்ந்திருக்கிற கர்த்தர் நமக்கு ஏற்ற நம்மளோட ஒரு உயர்ந்த போஸ்டிங்கில் உட்கார வச்சு அவர் அழகு பார்ப்பார். தகப்பன் தம் பிள்ளையை இன்னும் உயர்த்த உயர்த்ததான் அவர் சந்தோஷப்படுவார். அதே மாதிரி நம்ம தேவன் ஆலோசனை கேட்கும் போது இன்னும் அவரு மகிழ்ச்சியா இருப்பார். அதே வசனத்துல இருபத்தேழு, இதோ உம்மை விட்டு தூரமா போகிறவர்கள் நாசமடைவார்கள், உம்மை விட்டு சோரம் போகிற அனைவரையும் சங்கரிப்பீர். இந்த வசனம் துன்மார்க்கர் பத்தி. ஏன்னா கர்த்தரை அறிந்தவங்க, கர்த்தருடைய நன்மை ருசி பார்த்தவங்க ஆண்டவர் விட்டு தூரம் போயிடுவாங்க. தூரம் போயிட்டு அவங்க என்ன ஆவாங்க, நாசம் அடைவாங்களாம். ஏன்னா கர்த்தர் அவங்களை விட்டு விலகிடுவார். அவங்க நினைப்பாங்க என் தேவன் எங்கூட தான் இருப்பார். ஆனா நிச்சயமா தேவன் அவங்களை விட்டு எப்பயோ விலகி போயிருப்பார். அது அவங்களுக்கு தெரியாது. ஆனா ஆண்டவர் அறிவார். அவங்களோட இருதயத்தை கண்டிப்பா கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் துன்மார்க்கத்தின் எண்ணங்களையும் மற்றவங்களுக்கு கெடுதல் செய்கிற எண்ணத்தை அவர் அறிந்தனால சீக்கிரமா நாசம் அடைவாங்க. தேவன் எல்லாவற்றையும் பார்த்துக்கொள்ள. நம்ம நினைக்கிறோம்ல இவங்க துன்மார்க்கரா இன்னும் இன்னும் நல்லா இருக்காங்க. இல்ல, சீக்கிரமா அவங்களோட முடிவு வரும்போது நம்ம கண்கள் அதை காணும். அதே வசனம் கடைசி, எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம், நான் உமது கிரியையெல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். நமக்கு யாரை அண்டிக் கொள்ளணுமா? கர்த்தரையே அண்டிக் கொள்வோம். ஏன்னா அதுதான் நமக்கு நலம். கர்த்தருடைய சமூகத்துல நம்ம ஒவ்வொரு நாளும் தேவனை நம்பி நம்மளுடைய இருதயத்தின் வே- வேதனையாகட்டும் துன்பமாகட்டும் கர்த்தர்கிட்ட சொல்லும் போது தேவன் நமக்காக ஒரு பதில் தருவார். அந்த பதில் நமக்கு கண்டிப்பா சிறந்ததா இருக்கும். ஏன்னா அவர் நம்ம இருதயத்தை, நம்ம வேதனையை யாராலும் புரிஞ்சுக்க முடியாது. என்னுடைய கஷ்டம் என் க- அப்பாவுக்கு மட்டும் தான் தெரியும். மனுஷனுக்கு என்ன தெரியும்? வெளியில பார்த்தா நல்லா இருக்காங்க, ஆனா சரீர வேதனையாகட்டும் இருதயத்தின் வேதனை யாருக்கு தெரியும்? என் தேவன் ஒருவருக்கு தான் அறியும். நாம கர்த்தரை மட்டும் நம்பியிருப்போம். அவரை அண்டி கொண்டிருப்பதே நலம். நான் நம்ம வந்து தேவன் செய்த ஒவ்வொரு சாட்சி கூட மத்தவங்ககிட்ட சொல்லும் போதுதான் ஏசப்பா சந்தோஷம் அடைவார். என் பிள்ளை வந்து எந்த ஒரு சாட்சி கூட மறைவா இல்ல, எல்லாருக்கும் சொல்லி என் நாமத்தை மகிமைப்படுத்துறாங்க சொல்லி அவர் ரொம்ப ஹாப்பியா இருப்பார். நம்ம கூட சின்னதா ஒரு சின்ன கர்த்தருடைய செய்கை சொன்னாலே மத் மனுஷங்க அந்த நேரத்துல அவங்களுக்கு ஏற்றதா இருக்கும். அவங்க நினைப்பாங்க நமக்கு யாருமே அது சொல்ல இல்லாம இருப்ப நினைப்பாங்க இல்லையா? நம்ம போய் அவர் நாமத்தை சொல்லும் போது அந்த நேரத்துல அந்த வசனம் அவங்களுக்கு ஒரு பெ- ஒரு ஆறுதலா இருக்கும். அதுதான் நம்மளுடைய வேலை. நம்ம ஆண்டவர் என்ன சொல்றாரு? என் நாமத்தை நீங்க சுவிசேஷமா சொல்லுங்க, அப்ப ஜனங்கள் எல்லாரும் கர்த்தரை அண்டு கொள்வாங்க. இந்த சங்கீதத்தை கூட தேவன் ஆசீர்வ.